Puthujugam உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு செய்தி பார்வை ஒன்றினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று தொடக்கம் காலையிலும் ஒரு செய்தி குறிப்பொன்று தளத்தில் வெளியாகும் என்பதை உங்களுக்கு அன்புடன் கூறிக்கொண்டு, இலங்கையை அதிர வைக்கும் படுகொலைகளும் அரசியல் பின்னணியும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அறிந்திருக்கக்கூடிய பல சாட்சிகள் கொல்லப்படுவதாக சில செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அந்த செய்திகளின் தொகுப்புகளை இப்போது பார்க்கலாம். இலங்கையை அதிர வைக்கும் படுகொலைகளின் பின்னால் மறைந்துள்ள அரசியல் சதி என்ன என்பது தொடர்பில் அரசியல் ஆய்வாளர்கள் பல கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அந்த கருத்துக்களின் தொகுப்பை நாங்கள் இப்போ பார்க்கலாம். அண்மை காலமாக இலங்கையின் தென் பகுதியில் அதிகரித்து வரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பொதுமக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளன. இவை சாதாரண கும்பல் பழிவாங்கல் சம்பவங்கள் என போலீசார் விளக்கினாலும் இதற்கு பின்னால் மிகப்பெரிய அரசியல் சதியொன்று உள்ளது என அரசியல்வாதிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். இலங்கை அரசாங்கம் கடந்த ஆட்சி காலங்களில் நடைபெற்ற ஊழல் மோசடி மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகள் தொடர்பாக தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, ராஜபக்ச குடும்ப உறுப்பினர்கள் உள்ளிட்ட பல முக்கியஸ்தர்கள் மீது சாட்சிகள் வெளிப்பட தொடங்கியுள்ள சூழ்நிலையில் இந்த கொலைகள் முற்றிலும் ஒரு திட்டமிடப்பட்ட அரசியல் நடவடிக்கையின் ஓர் அங்கமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த அரசியல் படுகொலைகளின் ஆரம்பமாக ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதன் பின்னர் பல விசாரணைகள் இடம்பெறும் என தெரிவித்ததன் பின்னர் பல படுகொலைகள் இடம்பெற்றிருக்கின்றது. அதில் முதலாவது அரசியல் படுகொலையாக அருண் விதான கமகே கொலை முதலாவதாக இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. ராஜபக்சர்களுக்கு நெருக்கமானவர் என கூறப்படும் அருண் விதான கமகே கடந்த பிப்ரவரி மாதம் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் ஒரு முக்கிய திருப்பமாக கருதப்படுகிறது. அவருடன் அவரது 2 பிள்ளைகளும் உயிரிழந்திருந்தனர். இவர் நாமல் ராஜபக்சவுடன் நெருக்கமாக இருந்தவர். மேலும் பல ரகசியங்களை தனது வசம் வைத்திருந்ததாகவும் அறியப்பட்டார். இந்த படுகொலைகளின் தொடர்ச்சியாக டேன் பிரியசாத் படுகொலை மேலும் ஒரு கட்டமாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அரசியல் செயற்பாட்டாளரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் கொலன்னாவ நகரசபை வேட்பாளருமான டேன் பிரியசாத் கடந்த 22ஆம் தேதி இரவு வெல்லம்பிட்டியில் துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்து உயிரிழந்தார். அவருக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தன. இனவாத செயற்பாடுகள், முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறை, அரகலய போராட்டத்தின் போது தாக்குதல் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான விவகாரங்கள் போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் இந்த நபர் மீது, அதாவது டேன் பிரியசாத் மீது சுமத்தப்பட்டிருந்தது. அவரது கொலையில் பாதாள உலக குழுக்கள், குறிப்பாக கஞ்சிபானி இம்ரானுடன் தொடர்புடைய குழுவினர் ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. ஆனால் மறுபுறத்தில் டேன் பிரியசாத் ஈஸ்டர் தாக்குதல்கள் மற்றும் ராஜபக்சக்களின் நடவடிக்கைகள் தொடர்பாக முக்கியமான சாட்சிகளை வெளியிடக்கூடியவராக இருந்தார் என்பதே அவரது கொலையின் பின்னணி என அரசியல் விமர்சகர்கள் விமர்சனம் தெரிவிக்கின்றனர். டேன் பிரியசாத் படுகொலை தொடர்பில் போலீசார் செய்திகளை வெளியிடுகின்ற போது சில முரண்பாடுகள் காணப்பட்டது. போலீசாரால் டேன் பிரியசாத் இறந்து விட்டதாகவும் பின்னர் மீண்டும் உயிருடன் இருப்பதாகவும் கூறப்பட்ட செய்தி குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்தது. இதுவே மேலும் சந்தேகங்களுக்கு வித்திட்டிருப்பதாகவும் அரசியல் அவதானிகள் கருத்து தெரிவிக்கின்றனர். உண்மையில் அந்த அந்த குழப்பம் ஏன் ஏற்பட்டது, எவ்வாறு நிகழ்ந்தது என்பது தொடர்பில் போலீசார் இதுவரை விளக்கம் எதையும் கொடுக்கவில்லை. அதேவேளை இந்த டேன் பிரியசாத் தொடர்பிலான கொலை தொடர்பில் தந்தை மகன் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். விசாரணைகளின் போது டேன் பிரியசாத் கொலையில் பந்துல பியால் மற்றும் மாதவ சுதர்சன எனும் தந்தை மகன் இருவரும் முக்கிய சந்தேக நபர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு வெளிநாடு செல்ல தடையும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் நடைபெறும் இவ்வாறான குற்றச்சம்பவங்கள் சாதாரண குற்றச்சம்பவங்கள் அல்ல. இவை அரசியல் சூழ்ச்சிகளோடு பின்னி பிணைந்தவை. கடந்த ஆட்சி காலங்களில் நடந்த குற்றச் செயல்களுக்கு சாட்சியம் அளிக்கக்கூடிய நபர்களை ஒழிப்பதற்காகவே இந்த தாக்குதல்கள் நடத்தப்படுகின்றன என்றுதான் பல அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இவ்வாறான இந்த அரசியல் படுகொலைகள் இலங்கையின் ஒரு இருண்ட பக்கமாக, ஒரு கருப்பு புள்ளியாக, சர்வதேச சமூகத்தில் ஒரு கருப்பு புள்ளியாக பதியப்படும் என்றுதான் அரசியல் விமர்சகர்கள் குற்றஞ்சாட்டி இருக்கிறார்கள், கவலை தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்புள்ள இலங்கை அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை இந்த ஆயுத கலாச்சாரம் தொடர்பிலேயும் இந்த வன்முறை கும்பல்கள் தொடர்பிலேயும் இலங்கை அரசு பாதுகாப்பு துறையினரை பயன்படுத்தி இந்த சம்பவங்களை முற்றுமுழுதாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாடு சுற்றுலாத்துறையை மட்டுமே நம்பியிருக்கின்றது. அதிகமான வருவாயை சுற்றுலாத்துறை ஊடாகவே இந்த நாட்டிற்கு கிடைக்கிறது. ஆக இவ்வாறான தாக்குதல் சம்பவங்கள், வன்முறை சம்பவங்கள் வெளிநாடுகளில் வாழக்கூடிய இந்த சுற்றுலாவுக்கு வரக்கூடியவர்களுடைய மனதில் ஏற்படுத்தும் பயபீதி எமது நாட்டின் சுற்றுலாத்துறையை வீழ்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் என்கின்ற கருத்தும் பலமாக நிலவி வருகிறது. இது தொடர்பில் அரசாங்கம் உரிய கவனங்களை செலுத்தி இந்த வன்முறை கும்பல்களை, ஆயுத கலாச்சாரங்கள், இந்த துப்பாக்கிச் சூடுகள், ஆயுத கலாச்சாரங்கள், வன்முறைகள் போன்ற செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கு இவ்வாறான கும்பல்களுக்கு எதிராக இறுக்கமான நடவடிக்கை ஒன்றை எடுக்க வேண்டும். இரும்பு கரங்கொண்டு இவ்வாறான வன்முறை கும்பல்களை அடக்க வேண்டும் என்பதுதான் இந்த அரசியல் ஆய்வாளர்களின் வேண்டுகோளும் மக்களின் வேண்டுகோளும். இனிவரும் காலங்களில் இவ்வாறான செயற்பாடுகளை அரசாங்கம் எவ்வாறு முகம் கொடுக்கப் போகின்றது என்பது தொடர்பில் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னு சொன்னால் இந்த வன்முறை சம்பவங்கள் மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த அரசாங்கம் மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கின்ற அச்ச உணர்வை போக்க வேண்டிய பாரிய பொறுப்பு இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இவ்வாறான சம்பவங்களுக்கு அரசாங்கம் என்ன தீர்வினை முன்வைக்கப் போகின்றது என்பது தொடர்பில். இதுவரை நேரமும் எங்களுடைய செய்தி பார்வையோடு இணைந்திருந்த உறவுகளுக்கு நன்றி. நாங்கள் மீண்டும் மீண்டும் கோருகின்ற விடயம், எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை தட்டி வச்சிருங்கோ. அதேவேளை நாங்கள் போடுகின்ற செய்திகள் தொடர்பில் உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி எங்களுக்கு ஒரு ஊக்கத்தை தருமாறு அன்புடன் வேண்டிக்கொண்டு மற்றும் ஒரு செய்தி பார்வை ஒன்றினூடாக உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.